கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தியான நேரம். யாபேசின் ஜெபம். யாபேசின் ஜெபம் பரிசுத்த வேதாகமத்தில் நாளாகம புஸ்தகத்தில் நாம் பார்க்கலாம். இதற்கு ஆதாரமாக ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்று டு பத்து வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். யாபேசின் ஜெபம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி எப்படி ஜெபம் பண்ணுகிறார் என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். இந்த ஒரு ஜெபத்திலே உலக ஆசீர்வாதங்கள், வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதங்கள் அத்தனையும் அடங்கி இருக்கிறதை நாம் காணலாம். எப்படி ஜெபம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். யாபேசை அவன் தாய் பெறும்பொழுது துக்கத்தோட அவனை பெறுகிறாள். துக்கத்தோட பெற்றதினால் அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கதை. ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுல திருமணம் நடக்குது. அப்ப மாப்பிள்ளையும் மணக்கோலத்துல தான் உறவினர்களோட என்ன செய்யறாங்க, பொண்ணு வீட்டுக்கு வர்றாங்க. பொண்ணு வீட்டுக்கு வந்தோடனே மாப்பிள்ளைக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்குறாங்க. வரவேற்பு கொடுத்து அவரை அழைச்சிட்டும் போறாங்க. அழைச்சிட்டு போனோடனே காலை டிஃபனை முடிச்சுட்டு திருமண ஆராதனைக்காக என்ன செய்யறாங்க, அவங்க ஆலயத்திற்கு போகிறதுக்காக அவங்க தயாராகிக்கிட்டு இருக்காங்க. தயாரோடனே மாப்பிள்ளை என்ன செய்யறாரு, ஆலயத்துக்கு புறப்பட்டார். அப்ப அவரது பெற்றோர் என்ன செய்யறாங்க, கூட போறாங்க. அந்த சமயத்துல திருமாங்கல்யம் வைக்கப்பட்டிருந்த இடத்துல என்ன செய்யவில்லை, ஒரு திருமாங்கல்யத்தை காணவில்லை. அப்ப திருமண வீட்டுல எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரே பரபரப்பு, என்னென்ன பேசுவாங்க, எத்தனை ஏளன பேச்சுக்கள், எத்தனை கேலி பேச்சுக்கள். எடுத்தவன அமைதியா போயிட்டான். ஆனா பறி கொடுத்தவனுக்கு ஆயிரம் எண்ணங்கள். ஐயோ என்ன ஆச்சோ ஏதாச்சோ, எங்க போச்சோ எப்படி போச்சோ, மகனுடைய முதல் நல்ல காரியமே இப்படி ஆகிவிட்டதே என்று பெற்றோரும் நொந்து போயிருப்பார்கள். ரொம்ப வேதனையோடு அழுது கொண்டிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டாரெல்லாம். அந்த பொண்ணை நம்ம என்ன செய்வோம், இந்த சமூகம் ரொம்ப குறை பேசும், அப்படித்தானே? இன்னைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். திருமண வீடு ஒரு என்ன ஆயிடுச்சு, துக்க வீடு போல ஆயிடுச்சு. யாரோட முகத்துல என்ன செய்யல, கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. துக்க வீட்டிற்கு வந்தவங்க போல இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, திருமணத்திற்கு வந்தவங்க எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு ஒரு வழியா எப்படியோ என்ன செஞ்சாச்சு, திருமணத்தை முடிச்சிட்டாங்க.
திருமணம் திருமாங்கல்யம் காணாமல் போன துக்கத்தை பார்க்கிலும் அந்த கிராமத்து மக்கள், கிராம மக்கள் சொல்லவே வேண்டாம், ரொம்ப கொடிதான வார்த்தைகளால என்ன செய்யறாங்க, குடும்பத்தினரை இன்னும் ரொம்ப துயரத்துக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அந்த குடும்பத்திற்கும் அந்த துக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கு. இந்த சூழ்நிலையிலையும் அந்த குடும்பத்தினர் தங்கள் துயரம் துக்கம் நீங்க என்ன செய்யறாங்க, கர்த்தரை இறுக பற்றி கொண்டார்கள். ஒரு நாள் வருது, திருமாங்கல்யத்தை எடுத்த அந்த மனிதன் அவரே கொடுக்க ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவருக்கு அவர் கூட பேசுறாரு. அவர் கொண்டு வந்து என்ன செய்யறாரு, அதை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. உடனே அந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் தங்களோட துக்கம் நீங்கி மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இது வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவம். யாபேசின் துக்கம் நிறைந்த வாழ்வினை கர்த்தர் ஆசீர்வதிப்பதை இத்தியானத்தின் மூலம் நம்ம என்ன செய்யலாம், கற்றுக்கொள்ளலாம். யாபேஸ் என்பதின் பொருள் துக்கம். காரணம், அவன் தாய் இவனை துக்கத்தோடே பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். யாபேஸ் பிறந்த கோத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா யூதா கோத்திரம். யூதா என்றால் கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லிதான் பொருள். யாபேஸ் என்றால் துக்கம் என்று பொருள். கர்த்தரை துதிக்க வேண்டிய கோத்திரத்தில் பிறந்த யாபேசு ஆனா துக்கமா இருக்கணும். துக்கம்னு சொல்லி அவங்க அம்மா அவங்களுக்கு பெயர் வைக்கிறார். இவன் சிறுவனாக இருந்த பொழுது கூட அந்த பெயரின் அர்த்தம் என்ன செய்யாம இருந்திருக்கலாம், அவனுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனா அவனோட பெரியவனா ஆகும்போது அந்த அர்த்தம் என்ன செய்து அறிந்து இருப்பான் கண்டிப்பாக. அதனாலதான் தன்னுடைய வாழ்க்கையில துக்கம் மாற வழி என்னவென்று யோசிக்கிறான், சிந்திக்கிறான். அவன் எடுக்கும் ஒரு முயற்சி தான் இறைவனிடத்தில் வேண்டுவதை தான் நம்ம இந்த வசனத்தின் மூலமா நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை கண்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பத்தாவது வசனத்துல இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவன் என்ன செய்யறான், இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தனது துக்கம் மாற விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறான். யார் இந்த இஸ்ரவேல்? அவரது முன்னோராகிய யாக்கோபு. இவன் முன்னோராகிய யாக்கோபின் வாழ்க்கை என்ன செய்யறான், இவன் அறிந்திருக்கிறான். கர்த்தர் அவரது பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்று அழைப்பதையும் பின் அவரது வாழ்க்கையில் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் அருளி செய்யறதை என்ன செய்யறான், அறிகிறான். யாக்கோபு தேவனிடத்துல வேண்டிக் கொண்டப்ப யாக்கோபு தேவனுடைய வேண்டிக் கொண்டோன்னே ஏசப்பா என்ன செய்யறாங்க, யாக்கோபு பேரை மாத்தி யாக்கோபு ஆசீர்வதிச்சதை அறிஞ்சு கொண்ட இந்த யாபேஸ் தேவனை நோக்கி என்ன செய்யறான், தேவன் தான் தன்னுடைய துக்கத்தை மாற்ற முடியும் இந்த உலகத்துல. மனுஷங்கிட்ட போய் சொன்னா நமக்கு ஒரு ஆறுதலும் கிடைக்காது. இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் வந்தா என்ன செய்வோம்? மனுஷங்க அந்த நேரத்துக்கு வேணா ஆறுதல் தருவாங்க. ஆனா நிரந்தர ஆறுதல், நிரந்தர முடிவு வேணும், ஒரு காரியத்துல நமக்கு ஜெயம் வேணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி முறையிடுறதை நம்ம பார்க்கலாம். அந்த தெய்வத்தினால் மட்டுமே தனது துக்கத்தை மாற்ற முடியும்னு சொல்லி இந்த யாபேஸ் கண்டு கொள்றான். ஆகவே என்ன செய்யறான்? தனது முன்னோர்களின் தேவன் இஸ்ரவேலின் தெய்வத்தை நோக்கி என்ன செய்யறான்? ஜெபிப்பதை இந்த இடத்துல நம்ம காணலாம். இன்னைக்கு கர்த்தரை நோக்கி முழங்கால் போட்டு முடங்குவதை பார்க்கலாம். மனிதனை நம்பி ஐயோ இந்த மனுஷங்கிட்ட போனா நமக்கு விடுதலை கிடைக்காதா, இந்த மனு இந்த கூட்டத்துக்கு போனா நமக்கு விடுதலை கிடைக்காதா, ஆசீர்வாத பெருவிழான்றாங்க, விடுதலை விழான்னு சொல்றாங்க, ஹீலிங் பிரேயர்னு சொல்றாங்க, எப்படியாவது மனுஷனை நம்பி நம்பி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம முழங்கால் போட்டு தேவனை நோக்கி முறையிட்டால் கண்டிப்பா தேவன் நமக்கும் என்ன செய்வாரு? விடுதலையை தருவார். இவன் துக்கம் மாற என்னை என்ன செய்யவே இல்லை, எங்கேயுமே ஓடவே இல்லை. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறான்? கண்டுகொள்கிறான். கண்டுகொண்டு அவன் என்ன செய்கிறான்? ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். கருத்தாய் வேண்டினான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். இந்த சின்ன ஜெபத்துல எத்தனை தடவை சொல்றாரு? நல்ல ஆழமாக புரிந்து படியுங்களேன், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என் என்னை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? ஐந்து முறை குறிப்பிட்டு கருத்தாய் ஜெபிப்பதை நம்ம காணலாம். என்னை ஆசீர்வதித்து என்ன செய்யறாரு? நம்மள என்ன ஆசீர்வதின்னு சொல்றாரு. எல்லையை பெரிதாக்கி, ரெண்டாவது என் எல்லையை பெரிதாக்கி. அப்ப உடனே என்ன செய்யறான்? யோபு எல்லைகள் கூட விஸ்தாரமா இருந்தப்ப சாத்தான் வந்து அவனை சோதிக்கிறதுக்கு ஏசப்பா கிட்ட அனுமதி கேட்கறத கூட நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க உமது கரம் என்னோடு இருந்து, நமக்கு உலக ஆசீர்வாதங்கள் ஆசீர்வதிச்சாச்சு, எல்லையை பெருக்கியாச்சு. அப்ப என்ன செய்யணும்? தேவனுடைய கரம் இருந்தால் மட்டுமா மட்டுமே தான் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ முடியும். அதனாண்டி உமது கரம் என்னோடு இருந்து அப்படின்னு சொல்லி உருக்கமா சொல்றத பார்க்கலாம். அடுத்த வார்த்தை, தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு. எல்லாமே வந்தாச்சு, பின்னாடி என்ன செய்யும்? தீங்கு வரும். அதனாண்டி அதுவும் என்ன செய்யக்கூடாது? என்ன துக்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்றதை நம்ம பார்க்கலாம். என்னுடைய பிள்ளைக்கு நான் நான் ரெண்டரை வயசுல என்னோட பையனை சண்டே கிளாஸ்ல கொண்டு போய் விட போனேன். அப்ப அந்த சண்டே கிளாஸ் எடுக்கிற ஆன்ட்டி டீச்சர் என்ன சொன்னாங்க, இந்த வசனத்தை நீ உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுமா அப்படின்னாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல இது ஒரு பெரிய போர்டு, எவ்வளவு பெரிய போர்டா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய போர்டா பண்ணி என் பிள்ளைங்க எங்க வெளியில போனாலும் வெளியில ஸ்கூலுக்கு போனாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, சர்ச்சுக்கு போனாலும் சரி, இந்த வசனங்களை சொல்லாம என்ன செய்யவே மாட்டாங்க, போகவே மாட்டாங்க. அப்ப நான் நைட்டு தூங்குறப்பையும் இந்த வசனத்தை சொல்லிட்டு படுக்க சொல்லுவேன். இப்ப குட்டி பையன் என்ன சொல்லுவான், தம்பி ப்ரேயர் பண்ணிட்டு படு அப்படின்பேன். அப்புறம் ப்ரேயர் பண்ணிட்டு வெளியே போ அப்படின்பேன். ஏசப்பா நம்மளை பாதுகாக்கணும் நம்ம வண்டியில போறப்ப அப்படின்பேன். அதான் அதுல இருக்குல்லம்மா, தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அவன் எனக்கு திரும்ப சொல்லுவான். அந்த வார்த்தைகள் இருக்கு. அப்ப என்ன செய்வார் ஏசப்பா, நம்மளை துக்கப்படுத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி கொடுப்பான் எனக்கு. ஒரு மனிதனுக்கு தேவை எத்தனை நன்மைகளோ அத்தனையும் அவன் தனது இறை வேண்டல கருத்தா ஏறெடுப்பதை நம்ம பார்க்கலாம். இத்தனை நாள் நம்ம இந்த வசனங்களை வெறுமையா வாசித்து விட்டுருப்போம். ஆனா அர்த்தங்களை புரிந்து அந்த வசனத்தின் ஆழங்களை புரிந்து படித்தால் இதுவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அப்பொழுது என்னை தீங்கு என்ன செய்யாது, தொடாது. நான் மகிழ்ச்சியாயிருந்து நீர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கூட வேண்டதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் அவன் வேண்டினதை என்ன செஞ்சாரு, அருளினார் அப்படின்னு சொல்லி கூட அடுத்தது பார்க்கலாம். கர்த்தர் யாபேஸ் கர்த்தரிடத்தில் எதை கேட்டானோ அதை கர்த்தர் அவனுக்கு அருளி செய்தார். அவனை அவனது சகோதரர் பார்க்கிலும் கனம் பெற்றவனாக என்ன செய்யறாரு, மாற்றாரு. துக்கம் நிறைந்த அவனது வாழ்வு மாறி மகிழ்ச்சியையும் சமாதானத்தை என்ன செய்து கிடைக்குது. கடவுளின் விருப்பத்திற்கும் சித்தத்திற்கும் இசைந்தவாறு நம்மளுடைய பிரேயர் அமையும் போது அவருடைய ஆசீர்வாதத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம இதுல சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கருத்து உள்ள இறைவேண்டல், அதாவது நம்மளுடைய ஜெபம் கருத்து நிறைந்ததா இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட யாபேஸ் இடத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். யாபேசின் ஜெபத்தின் மூலம் நாம் இதை கற்றுக்கொள்ளலாம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்கள் நிறையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஜெபம். இரக்கமுள்ள கர்த்தாவே, எப்படி அப்பா யாபேஸ் உம்மிடத்தில் அப்பா கருத்தாய் வேண்டினதை பார்த்தோமே சுவாமி. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே தேடுங்கள் என்று சொன்னீங்களே அப்பா, யாபேசை போல நாங்கள் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் கருத்தாய் அப்பா ஜெபத்தின் மூலம் கேட்டு பெற்றுக்கொள்ள, மனிதர்களை தேடி ஓடாதபடிக்கு உம்மிடத்தில் முழங்கால்களை முடக்க என் தேவன் நீங்க கிருபை செய்யுங்க. தொடர்ந்து வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. மீதியான நேரம் காலம் முழுவதையும் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.